அர்ச்சகாஸ் பிராமணர்களும் பொதுமக்களும் பயன்படுத்தக்கூடிய புதிய ஆண்ட்ராய்டு ஆப். அன்புடையீர் அநேக நமஸ்காரங்கள். அர்ச்சகாஸ் ஆண்ட்ராய்டு ஆப் விரைவில் வரவிருக்கிறது. இந்த ஆப்பில் இணைந்து உங்கள் ஆன்மீக சேவைகளை பதிவு செய்து புதிய வாய்ப்புகளை பெறுங்கள். சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், பிரம்மஸ்ரீ சாஸ்திரிகள், சௌராஷ்டிரார்கள், இதர பிராமணர்கள், இதர தொழில் சார்ந்த பிராமணர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், மங்களவாத்திய வித்துவான்கள், வர்ணவேலை சிற்ப வடிவமைப்பாளர்கள், யாகசாலை அமைப்பாளர்கள், புஷ்ப ஜோடையாளர்கள், சமையல் கலைஞர்கள், திருக்கோயில் பூஜை பொருள் தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், மர சிற்ப வேலைப்பாட்டாளர்கள், வஸ்திர தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், அபிஷேக மற்றும் ஹோம திவ்ய பொருட்கள் தயாரிப்பாளர்கள், ஜோதிடம் மற்றும் வாஸ்து நிபுணர்கள். இந்த ஆப்பில் இணைவதால் உங்கள் ஆன்மீக சேவைகள் பலரால் அறியப்பட்டு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்கள் தொழில் சார்ந்த விவரங்கள் மற்றும் விசிட்டிங் கார்டு 7305152376 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தோடு பகிர்ந்து அனைவரையும் பயனடைய செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கால் 9790411240.
தீபம்சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது அருள்மிகு புண்ணிய கோடியப்பர் திருக்கோவில். திருவாரூர் மாவட்டத்தில் திருவிடைவாசலில் அமைந்துள்ளது. இறைவன் ஸ்ரீ புண்ணிய கோடிநாதர் விடைவாயப்பர், இறைவி அபிராமி உமையம்மை. இத்தலத்தில் தல விருட்சமாக கஸ்தூரி, அரளி ஆகியவை அமைந்துள்ளது. இது திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். தேவார பாடல் பெற்ற ஸ்தல வரிசையில் 275வது ஸ்தலமானது இது. திருவிடைவாசல் கோவில் விடையன் என்ற சூரிய குலத்து அரசர் கட்டி வழிபட்ட ஸ்தலமாதலால் திருவிடைவாசல் என்று அழைக்கப்படுகிறது. சிவனின் வாகனமாகவும் கொடியாகவும் விடை உள்ளது. சிவஸ்தலமான இதற்கு விடையுடன் நெருங்கிய தொடர்பு இருப்பதாலும் இத்தலம் திருவிடைவாசல் என பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இவர் மீது வைகாசி மார்கழி மாதங்களில் சூரிய ஒளி படுவது மிகவும் சிறப்பு. திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். சித்ரா பௌர்ணமி இத்தலத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்தல தட்சிணாமூர்த்தி சிம்மாசன மண்டபத்தில் வீற்றிருக்கிறார். இத்தலத்தில் சாஸ்தா குழந்தை வடிவில் பால சாஸ்தாவாக அருள்பாலிக்கிறார். கோவில் பிரகாரத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, நர்த்தன விநாயகர், லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், நந்தி, கஜலட்சுமி, வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகர், பாலசாஸ்தா, நவகிரகங்கள், பைரவர், ஐயனார், சூரிய சந்திரர்கள் ஆகியோர் உள்ளனர்.
இக்கோவிலானது முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டிருக்கிறது. கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் வழியில் நாச்சியார் குப்பம் தாண்டிய பிறகு இந்த ஊர் வரும். கும்பகோணம், திருவாரூர் பகுதிகளிலிருந்து பேருந்து வசதிகள் நிறைய உள்ளது. கொரடாச்சேரியிலிருந்து கூத்தாநல்லூர் செல்லும் பாதையில் வெண்ணாற்று பாலத்திற்கு அருகில் திருவிடைவாயில் வழிகாட்டி உள்ளது. அவ்வழியில் 2 கிலோமீட்டர் சென்றால் இத்தலத்தை அடையலாம். நன்றி, வணக்கம்.